ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் ஜாப்பனீஸ் அனிமேவை அடாப்ட் பண்ணி நிறைய லைவ் ஆக்ஷன் சீரிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு ரொம்பவே சக்ஸஸாக போயிட்டு இருக்கு. இந்த வரிசையில் Parasyte அப்படிங்கிற ஒரு மாங்காவை அடாப்ட் பண்ணி Parasyte the grey அப்படிங்கிற ஒரு கொரியன் வெப் சீரிஸை நெட்ஃப்ளிக்ஸ் ரீசெண்டாக ஸ்ட்ரீம் பண்ணியிருக்காங்க. இந்த சீரிஸ் எப்படி இருக்குங்கிற ரிவ்யூவை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த Parasyte அப்படிங்கிற மாங்காவை பேஸ் பண்ணி ஆல்ரெடி ஜாப்பனீஸ்ல 2 படம் வந்திருக்கு, Parasyte part 1 and part 2 அப்படின்ட்டு. இந்த சீரிஸோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பேஸ்ல இருந்து பூமிக்கு வர வித்தியாசமான வைரஸ் மனிதர்களோட காது வழியா அவங்களோட உடலுக்குள்ள போய் மூளையை சாப்பிடுதுங்க. அப்படி சாப்பிட்டு மனிதர்களோட உடலை மொத்தமா இந்த வைரஸ் கண்ட்ரோல்ல எடுத்துக்குது. இந்த வைரஸ் தாக்குன மனிதர்களெல்லாம் ஒரு மான்ஸ்டர் மாதிரி மாறிடுறாங்க. இப்படி மனித உடலை கண்ட்ரோல் எடுத்துக்கிற இந்த வைரஸ் பாத்தீங்கன்னா அவங்க இனத்தை பெரிதாக்கி மனிதர்களை ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லா வைரஸும் ஒரு ஆர்கனைசேஷனா ஒன்று சேர்றாங்க. இப்படி இருக்கும்போது இந்த சீரிஸோட ஹீரோயின் இந்த வைரஸால பாதிக்கப்படுறாங்க. பட் அவங்களுக்குள்ள இருக்கிற வைரஸ் பாத்தீங்கன்னா யாரையும் அழிக்க நினைக்கல, காப்பாத்த தான் நினைக்குது. ஸோ ஹீரோயின்குள்ள இருக்கிற வைரஸ் அவங்கள முழுசா கண்ட்ரோல் எடுத்துக்காம ஹாஃப் ஹியூமன் ஹாஃப் பேரசைட்டா இவங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட வெனம் படம் பார்த்திருப்பீங்க, அந்த சிம்பாயாட் மாதிரி இந்த ஹீரோயின் உடம்புக்குள்ள இருக்கிற Parasyte ஒர்க் பண்ணுது. அதே போல மறுபக்கம் இந்த வைரஸ் அழிக்க ஒரு போலீஸ் யூனிட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா பேரசைட்ஸ்க்கும் மனிதர்களுக்கும் வார் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த வார்ல ஹீரோயின் யார் பக்கம் இருக்க போறாங்க, எப்படி இந்த வார் முடிவுக்கு வருது அப்படிங்கிறது தான் இந்த சீரிஸோட ஃபுல் ஸ்டோரி. நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஒன் பீஸ் அப்படிங்கிற ஒரு அனிமேவை அடாப்ட் பண்ணி லைவ் ஆக்ஷன் பண்ணாங்க. அது மிகப்பெரிய சக்சஸ் அமைஞ்சது. அதே மாதிரி 2 மாசத்துக்கு முன்னாடி அவதார் the last ஏர்பெண்டரை அவங்க லைவ் ஆக்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது கூட சக்சஸ்ஃபுல் சீரியஸாக தான் வந்திருக்கு அவங்களுக்கு. ஸோ அந்த வகையில் இந்த சீரியஸும் ஒரு ஜாப்பனீஸ் மாங்காவோட அடாப்ஷன் தான். இந்த சீரியஸ் கூட ரொம்பவே நல்லா தான் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு அமைஞ்சிருக்கு. இந்த சீரிஸோட மிகப்பெரிய பாசிட்டிவ்னா இது வெறும் 6 எபிசோட் தான் இருக்கு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வர சீரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா 8 எபிசோட்க்கும் மேலே வந்து ரொம்பவே போர் பண்ணுது ஆடியன்ஸை. அந்த மாதிரி இல்லாம 6 எபிசோட்ல சீசன் 1 முடிக்கணும்னு நினைச்சது ரொம்பவே நல்ல டிசிஷன் தான். இந்த சீரிஸோட லீட் ரோலான ஹீரோயின் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா எழுதப்பட்டிருக்கு. மிக முக்கியமான கேரக்டர் கூட இதுதான். அவங்க ஹியூமனா இருக்கும்போது இன்னசென்டா நடந்துக்கிறதும் அப்படியே பேராசைட்டா மாறும்போது ரொம்ப வயலன்ஸா நடந்துக்கிறதும் ரொம்பவே பேலன்ஸ்டா நல்லா இருக்கு. ஹீரோயின் ஆக்டிங் கூட ரொம்பவே நல்லா இருக்கு. அதே போல இதுல ஒரு போலீஸ் ரோல் வரும். அந்த போலீஸ் ரோலோட எமோஷன் சீன்ஸ்லாம் ரொம்பவே நல்லா ஒர்க் ஆயிருக்கு. அதே மாதிரி டாஸ்க் ஃபோர்ஸோட லீடரா வர ஒரு லேடி கேரக்டர், இந்த ரோல் பண்ண ஆக்ட்ரஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக பண்ணிருக்காங்க. இது ரொம்பவே ஆட்டிடியூடான கேரக்டர். அதை இந்த ஆக்ட்ரஸ் ரொம்பவே நல்லா ஹேண்டில் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வர ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் ரொம்பவே ஸ்டன்னிங்கா இருந்துச்சு. ஆனிமேல பாத்தீங்கன்னா கேரக்டர் டெவலப்மெண்ட்டும் அந்த கேரக்டருக்கான பேக் ஸ்டோரிஸும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த மேஜிக்கை இந்த லைவ் ஆக்ஷன்ல கூட இந்த டேரக்டர் பண்ணியிருக்காரு. கேரக்டர் டெவலப்மெண்ட் ரொம்பவே நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த 3 கேரக்டருக்கு வர பேக் ஸ்டோரிஸும் நல்லா தான் இருந்துச்சு. இந்த சீரீஸ்ல நெகட்டிவ்னு பார்த்தா ஒன்னே ஒன்று தான், நடுவில் கொஞ்சம் லேக் இருக்கு. 4th and 5th எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஒரு சில போரிங் சீன்ஸ் இருக்கு. அதை தள்ளி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த Parasyte ரொம்பவே என்டர்டைனிங்கான சீரிஸ் தான். இந்த சீரிஸ்ல ஆபாச காட்சிகள் எதுவுமே இல்லை. பட் அஃப்கோர்ஸ் இது ஒரு மான்ஸ்டர் சீரிஸ். அதன் காரணமாக இதுல கோர் சீன்ஸும் வயலன்ஸான சீன்ஸும் நிறையவே இருக்கு. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஓவராலா பாத்தீங்கன்னா இந்த Parasyte the grey ஒரு குட் வாட்ச் தான். கண்டிப்பா எல்லாரும் ஒன் டைம் பார்க்கலாம். அதுவும் தமிழ் டப்பிங்கோட இருக்கு. ஸோ எத்தனை பேர் இந்த சீரிஸை பார்க்க போறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஆல்ரெடி பார்த்தவங்க இருந்தீங்கன்னா உங்க ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அவ்வளவுதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.